கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னையில் உள்ள வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 28:20. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வான். நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்த எல்லா பொருள்களுக்கும் நாம் உண்மையாக இருக்கும்போது, வேலையிலே உண்மையாக இருக்கும்போது, கொடுத்த மனைவிக்கு, கொடுத்த கணவனுக்கு, கொடுத்த பிள்ளைகளுக்கு, கொடுத்த பொருளாதாரத்துக்கு நாம் உண்மையாக இருக்கும்போது கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வைப்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தில் 15-30 வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, ஒரு எஜமான் வெளியூருக்கு போகும்போது அவனவன் திறமைக்கு தக்கதாக தாளந்துகளை கொடுத்து விட்டு செல்கிறார். திரும்பி வந்து கணக்கு கேட்கும்போது ஒருவனிடத்தில் 5 தாளந்தும், ஒருவனிடத்தில் 2 தாளந்தும், ஒருவனிடத்தில் 1 தாளந்தும் கொடுத்து விட்டு போகிறார். திரும்பி வந்து கேட்கும்போது 5 கொடுத்தவனிடத்தில் கேட்கும்போது அவன் 10ஆக பெருக்கி வைத்திருந்தான். வெரி குட், கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், உன்னை அநேகத்துக்கு அதிகாரியாக வைப்பேன்னு சொன்னார். இரண்டாவது நபர் 2 தாளந்துகளை கொடுத்தவன் அவனை பாராட்டினார். அவன் 4ஆக பெருக்கி வைத்திருந்தான். நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், உன்னை அதே அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன்னு சொன்னார். ஆனால் ஒரு தாளந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு தாளந்து வாங்கினவன் பெருக்காம அவன் புதைச்சி போட்டு வச்சுட்டான். அதனால் ஆண்டவர் அந்த எஜமான் வந்து அவனை பார்த்து, பொல்லாத ஊழியக்காரனே, உன்னை ஏன் நான் கொடுத்ததை நீ புதைச்சி போட்டு வச்ச, இவனை அழுகையும் பற்கடிப்பு உள்ள அந்த இருளில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு அவன் எல்லா விதத்திலும் உண்மையாக இருந்தான். அந்த போத்திபாருடைய வீட்டில் அவன் மனைவி மட்டும்தான் இருந்தான், அவன் வேலைக்கு போயிட்டான். ஆனால் அந்த இடத்துல பாருங்க, அவன் உண்மையாக இருந்தான். அவனை வீட்டுக்கு இன்சார்ஜாக வச்சிருந்தார். அவன் உண்மையாக இருந்ததுனால ஜெயிலில் இன்சார்ஜாக வச்சிருந்தார். ஜெயிலில் உண்மையாக இருந்ததுனால கர்த்தர் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் அரண்மனைக்கு இன்சார்ஜாக வச்சுட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எபிரேயர் 3:5 மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான். உண்மையாக இருக்கும்போது நம்மளை ஆசீர்வதிப்பார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு சிற்பி ஜெர்மனி தேசத்தில் நல்ல அருங்காட்சியகத்தில் வைப்பதற்காக அழகான சிலையை செதுக்கி கொண்டிருந்தார். அதை பார்க்கும்போது ஒரு பார்வையாளர் அங்கே போயிருந்தார். செதுக்கின சிலையை மாதிரியே இன்னொரு சிலையை செய்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பார்வையாளர் பார்த்துட்டு, ஏன் ஒரு சிலையை ஏற்கனவே செதுக்கி வச்சிருக்கீங்களே, அதே போல் இன்னொரு சிலையை செதுக்கிறீங்களே எதுக்கு அப்படின்னார். அந்த சிலையில் கொஞ்சம் குறை இருக்குது அப்படின்னார். என்ன குறை இருக்குது பாருங்க அப்படின்னாரு. இவர் சுற்றி முற்றி பார்த்துட்டு ஒரு குறையும் காணமே. இல்லைங்க, அது கண்ணில் கொஞ்சம் கீறல் விழுந்திருக்கு, அதனால தான் நான் இன்னொரு சிலை செய்கிறேன். ஆமாம், இந்த சிலையை எங்கே வைக்க போகிறீங்க? நான் 20 அடி உயரத்தில் நான் வைக்க போகிறேன். எங்க என்னங்க நீங்கள் 20 அடி உயரத்தில் வைக்கும்போது இந்த கண்ணில் கீறல் விழுந்திருக்கிறத யாருங்க பார்ப்பாங்க? இல்லைங்க, நான் என் எஜமானுக்கு உண்மையாக இருக்கணும். என் இறுதி ஆத்ம திருப்திக்காக நான் உண்மையாக இருக்கணும். என் கடவுள் மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக்கிட்டு இருக்கு சார். அதனால் கொடுத்த எஜமானுக்கு நான் உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது அங்கே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை 7-8 வசனத்தை பார்க்கும்போது ஆபிரகாம் அவனுடைய இருதயத்தை தேவன் உண்மை உள்ளவனாக கண்டு அவனோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கை பண்ணின தேசத்துக்கு அவனை கொண்டு போய் சேர்த்தார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவனை வெள்ளியும் பொன்னுமுடைய சீமானாய் மாற்றினார். இன்றைக்கு நீங்கள் எல்லா விதத்திலும் நீங்கள் போகிற சபையில், நீங்கள் போகிற எல்லா இடத்துலையும், உங்கள் வீட்டில் உங்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாருக்கும் உண்மையாக இருப்பீங்களா? பெற்றோர்களுக்கு உண்மையாக இருப்பீங்களா? உங்கள் வேலையில் நீங்கள் உண்மையாக இருப்பீங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பான்னு சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் எந்த வேலை செய்தாலும் எங்கள் பரம பிதா, எங்கள் தேவன், எங்கள் எஜமான் மேலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆண்டவரே. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீரோ இருதயத்தை பார்க்கிறீர். உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்மையாக இருந்து அவர்கள் ஆபிரகாமை போல வெள்ளியும் பொன்னுமுடைய சீமானாய் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.